கரூர் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் வேட்புமனு தாக்கல். கரூர் பாராளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் லா தங்கவேல் அவர்கள் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுடன் சென்று கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கரூர் மாவட்ட ஆட்சியர் தேர்தல் அலுவலர் தங்கவேல் அவர்களிடம் தனது வேட்புமனு தாக்கல் செய்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் கூட்டணி கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
உறுதிமொழி படிவம். உறுதிமொழி படிவம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எண்பத்தி நாலு ஆ பிரிவு. எல் தங்கவேல் என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சி அமையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் எங்களுடைய
அதில் இருக்கிறது படிங்க நான்.
ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன், உளமாற உறுதி கூறுகிறேன்.
கவுண்டிங் பண்ணிட்டு எல்லாம் சீல் பண்ணணும்.